வணக்கம் நண்பர்களே. தஞ்சை பிரகாஷ் அவர்கள் எழுதியிருக்கிற பற்றி எரிந்த தென்னை மரம் என்ற கதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இரவு 3 மணி இருக்கும்போது லோச்சனாவுக்கு தன்னை அறியாமல் விழிப்பு வந்துவிட்டது. நிச்சயமாக அப்பொழுது 3 மணிதான் என்று அவளால் அடித்து சொல்ல முடியும். கடந்த 10 நாளாக இந்த 3 மணி அவளை துரத்தி கொண்டே இருக்கிறது. இந்த இரவு 3 மணி ஆனாலே இவளுக்கு தூக்கம் கலைஞ்சு விடுகிற ஒரு பெண் லோச்சனா என்றவங்க அந்த கதையில் அறிமுகமாகறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஆனால் வசதி மிகுந்த ஒரு வீட்டில் தனியாக வசிச்சிட்டு இருக்கிறாங்க. 3 மணிக்கு அவங்க தூக்கம் கலைஞ்ச உடனே தன்னுடைய பழைய நினைவுகளை அசை போடுறாங்க. அப்போ நமக்கு தெரிய வருகிறது, ரொம்ப சின்ன வயதிலிருந்தே இந்த லோச்சனா கூட பழகிக்கிட்டு இருந்த ராகவன் என்பவன் தான் அவளுக்கு கணவனாக வந்திருக்கிறான். பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லை இவ வாழ்க்கையில். ஏன்னா சின்ன வயதுலேருந்தே அவங்க 2 பேரும் விளையாடிக்கிறத பார்த்துட்டு இவங்க 2 பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி ஆக போகிறாங்கன்னு இவங்க அப்பா, அம்மா, மாமா, மாமி, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, பள்ளிக்கூட நண்பர்கள், ஏன் கல்லூரிக்கு போன பிறகு பெரிய நண்பர்கள் எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வாழ்க்கை அமைகிறது. லோச்சனாவுக்கும் ராகவனுக்கும் திருமணமாகிறது. ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை, ரொம்ப செல்வம் பொருந்திய வாழ்க்கை. இப்படியாக போய்கொண்டிருக்கிற அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தை பிறந்த பிறகுதான் கதையில் சிக்கல் வருகிறது. அவள் குழந்தையை தொட முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அவள் குழந்தைக்கு பால் கொடுத்தா அப்படின்னாக்கா இவ உடம்பெல்லாம் மேலே அலர்ஜியாக இருந்துருது. இதுக்கு பேர் மதர் அலர்ஜின்னு சொல்லிடுறாங்க. சென்னையில், டெல்லியில், மும்பையில், கல்கத்தாவில் எல்லா ஊருக்கும் கூட்டு போட்டு காட்டுறாங்க. அதுக்கு எதுவும் வைத்தியம் பண்ண முடியல. அம்மாவையும் குழந்தையும் பிரிச்சிடுறாங்க. இவ தன்னுடைய மார்பில் வர்ற இந்த தாய்ப்பாலையெல்லாம் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற செங்கல் சுவரில் போயிட்டு பீச்சி அடிச்சுட்டு வர்ற ரொம்ப வருத்தமான சூழ்நிலைக்கு உருவாக்குறான். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இவன் மேலே வந்துக்கிட்டு இருந்த அலர்ஜி என்னன்னு தெரிய வருகிறது. அவளுக்கு குஷ்ட நோய் வந்துடுது, லெப்ரசி. அவளுடைய உடம்புல எக்கச்சக்கமான இடங்கள் சுருங்க ஆரம்பிக்கிறது, புண் வருகிறது. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தனது உடம்பு முழுவதும் மருதாணியை வச்சு பூக்கள் படமாகவும் மயில் படமாகவும் தன்னுடைய உடம்பு முழுசும் வரைஞ்சிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆசையாக இருக்கிற கணவன் ராகவன் விலகுகிறான். அந்த குழந்தைக்கு பேர் இவ மைத்ரேயின்னு வைக்கணும்னு நினச்சிருப்பா. ஆனால் அந்த குழந்தைக்கு அஞ்சனான்னு பேர் வச்சிருவாங்க பின்னாடி. அந்த குழந்தையும் இவகிட்ட நெருங்க விடாமல் பண்ணிடுவாங்க. இப்படி அவங்க அப்பா அம்மா உட்பட எல்லாரும் விலகி போயிட்டதால இவளுக்கு ஊருக்கு வெளிப்புறமாக ஒரு நல்ல வசதியான வீட்டை பிடிச்சி கொடுத்துட்டு தினசரி எல்லாரும் வந்து பார்த்துட்டு போவாங்க. அவங்க கணவன் தன்னை தொட்டு ஒரு முத்தம் தருவானான்னு இவ எதிர்பார்ப்பா. அவன் அப்படி செய்யவே மாட்டான். இப்போது இந்த ஒதுங்கி இருக்கிற இந்த வீட்டு பக்கமாக ஆடு மேய்க்க வர்றவங்க இவ வீட்டுக்கு வந்து தண்ணி வாங்கி குடிப்பாங்க, கஞ்சி வாங்கி கொடுப்பாங்க, எந்த வேறுபாடும் இல்லாமல் பழகுவாங்க. அதில் ஆடு மேய்க்கிற ஒருத்தர் சொல்லுவார், அம்மா உங்களுக்கு வந்திருக்கிறது குஷ்ட நோய் தானேன்னு கேட்பார். இவ ஆமான்னுவா. என் மனைவிக்கு கூட அந்த நோய் தான் வந்திருந்தது, ஆனால் இப்போ அவள் வேற ஒருத்தவங்க கூட ஓடி போயிட்டா வேற ஒருத்தன் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லுவார். இப்போது இந்த நாள் இரவில் 3 மணிக்கு அவள் எழுந்திருப்பா. எழுந்து பார்க்கும்போது ஆற்றுக்கு அந்த கரையில் இருக்கிற அந்த தென்னை மரம் தீப்பிடித்து எரிவது தெரியும். அது அணைந்து முடிகிற போது இவ ஓடுகிற ஆற்றில் குதிச்சு ஆற்றின் அக்கறைக்கு சென்று விடுவாள். இனி அவள் தன்னந்தனியவள் அல்ல. இந்த உலகில் வாழ போராடி கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான பிஞ்சுகளில் அவளும் ஒருத்தி. நன்றி, வணக்கம்.